வணக்கம் நண்பர்களே. திராவிட முன்னேற்றக் கழகம் திமுகவினுடைய தலைவராக கருணாநிதி இருந்த காலத்தில் மிக முக்கியமாக அவர் நிர்வாகிகள் சொல்லும் பேச்சுக்களை கூர்ந்து கவனிப்பார். அப்படியே ஏற்றுக்கொள்வாரா, நம்பி விடுவாரா, அதை நம்பி திட்டங்கள் எடுப்பாரா என்பதெல்லாம் வேறு விஷயம். அது அந்த மாதிரி செய்கிற ஆள் இல்லை அவர். ஆனால் முக்கியம், அவர்களுக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுப்பார், காது கொடுத்து விஷயங்களை கேட்பார். ஆனால் இப்போது இருக்கும் தலைமை அந்த விஷயத்தில் ஜீரோ. இதில் பல்வேறு அமைப்புகள், பல்வேறு ஊடகங்கள், திமுகவினுடைய சார்புத்தன்மை இல்லாத ஊடகங்கள் மிக வெளிப்படையாகவே இந்த விஷயத்தை கூறியும் ஸ்டாலின் இதை கவனித்ததாக தெரியவில்லை. இப்பொழுது இப்போ இது என்ன காரணம் என்றால், இருபத்தி மூணு எம்எல்ஏக்கள் சிட்டிங் எம்எல்ஏக்களே திரும்ப வாய்ப்பு கொடுத்தா கூட நாங்கள் போட்டியிட மாட்டோம்ன்றதை வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் இருபத்தி மூணு தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இருபத்தி மூணுனுடைய தாக்கம் ஒரு ஐம்பது பேரின் தாக்கம் குறைந்தபட்சம் இருபத்தி மூணு பேருக்கு வந்திருக்கிறது. ஒரு எம்எல்ஏவுக்கு இந்த தாக்கம் என்றால் அவர் எப்படி உற்சாகமாக களத்தில் வேலை செய்வார்? ஏதோ திமுகவின் மீது இருக்கு, அது திமுகவுடைய பிரச்சனை, நீ ஏன் பேசுறீங்கன்னு கேட்டாதீங்க. இந்த ஆட்சியை இவர் தொடர வேண்டும் என்றால் இந்த கட்சிகளை குறித்து நாம் செய்யும் விமர்சனங்கள் அவர்கள் போய் சேர வேண்டும். அவர்கள் தொடர்றாங்களோ தொடராமல் போகிறாங்களோ, வேற யாரும் ஆட்சிக்கு வராங்களோ, ஆனால் அந்த கட்சி இந்த நிலைமையில் தான் இருக்கிறது என்பதை திமுகவினுடைய தலைமைக்கு நான் சொல்வது என் வேலை அல்ல, பொதுமக்களுக்கு நான் கூறுவது. காரணம், வரி வருவாயை கையாளக்கூடிய, நிதி ஆள்கை செய்யக்கூடிய இடத்திற்கு அவர்கள் வருகிறார்கள், எந்த கட்சியினாக இருந்தாலும். ஸோ அந்தந்த கட்சியை குறித்த என்னுடைய ஆழ்ந்த புரிதல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சிட்டிங் எம்எல்ஏக்களை இழக்கிறாங்க அப்படின்னா இவர்களுடைய கோட் வாக்கு வங்கி கோட்டை என்பது கோட்டையில் குறைந்தபட்சம் விரிசல் விழ ஆரம்பித்திருக்கிறது. இவர்கள் இனி அந்த கட்சியை பலப்படுத்துவதில் கவனம் செலுத்துவார்களா? மீதம் இருக்கும் ஒரு ஆண்டுகளுக்கு மேலான தன்னுடைய ஆட்சி காலத்தில் கவனம் செலுத்துவார்களா? இன்னும் ஓராண்டுக்கு நமக்கு சோதனை காலம்தான். அல்லாமல் இந்த விஷயத்தை மக்கள் மனதில் வேறு விதமாக பதிய வைக்க வேண்டும் என்றால் திமுக குறைந்தபட்சம் விழித்துக் கொள்ள வேண்டும். அந்த இருபத்தி மூணு எம்எல்ஏக்கள் யார் என்பது இந்நேரம் தலைமை திமுக தலைமைக்கு தெரிந்திருக்கும். தொடர்ந்து பார்ப்போம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அந்த பெல் பதிவு பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.